வாழ்க்கை, அந்த வாழ்க்கை முறை இன்று மாறிடுச்சோன்னு கொஞ்சம் பயமா இருக்கு. கிட்டத்தட்ட 30 கிராமங்கள், 30 கிராமங்கள் அவ்வளவு நீச்சு நிலம நல நீச்சுன்னு சொந்தம். தேசியத்தையும் தெய்வீகத்தையும் தன்னுடைய இரண்டு கண்களாக வைத்திருந்த முத்துராமலிங்க தேவர் ஐயா சொன்னாரு, எந்த சாதியும் இல்லை, எந்த மதமும் இல்லை, 30 ஏக்கர் 30 கிராமங்களையும் எத்தனை ஏக்கரை உழுகுறாங்களோ, எத்தனை ஏக்கர்ல வீடு கட்டியிருக்கானோ அவன் அவன அப்ப அப்படியே வச்சுக்கிட சொல்றான்னு சொன்னாரு. பாத்தீங்களா? இந்த கெத்து இன்னைக்கு குறைஞ்சு போச்சுங்கிறது வருத்தமா இருக்குது இல்லையா? சந்தோஷம் இல்லைன்னு சொல்லல, ஆனா இதெல்லாம் சங்கடமா இருக்குதுங்களே, இதெல்லாம் கொஞ்சம் மாற்றித்தானே ஆகணும். இப்படி நிறைய வந்து சொன்னீங்க. ஒரு முடி வெட்ட தெரியாதவன் எப்படிங்க நல்ல முடிவு எடுப்பான்? யோசிச்சு பாருங்க. நல்ல முடி வெட்ட தெரியாதவன் எப்படி நல்ல முடிவு எடுப்பான்? நாலு தகப்பன் வயர, நாலு தகப்பன் வகையறாக்கள்னு போட்டிருக்கீங்க. அது அருமையா நீங்க நோட்டீஸ்ல போட்டிருக்கீங்க, நாலு தகப்பன் வகையறான்னு. பிரமாதமான வழித்தோன்றல்கள். நம்முடைய முன்னோர்கள் எதையெல்லாம் வைத்திருந்தார்களோ அந்த எதையும் நம்ம விட்டுறக்கூடாது. செல்போன் அசால்ட்டா சொல்றீங்க தெரியுமா? உங்ககிட்ட நான் ஒரு புள்ளி விவரம் சொல்றேன், உங்க குழந்தைகளுக்கு சொல்லி கொடுங்க. 100 பேர் செல்போன் பயன்படுத்தினா 68% ஆபாச படங்கள் மட்டும்தான் பாக்குறாங்கன்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுங்க. இது சந்தோஷமா இருக்க முடியுமா? சங்கடம் தானுங்களே. யாருமே பார்க்கல, யாருமே பார்க்கலன்னு எல்லா அசிங்கங்களையும் பாக்குறீங்களே, இது அறிவியல் கண்டுபிடிப்பா? அண்ணன் சொல்றாரு, ட்ரெயின் புக் பண்ணிக்கலாம், பஸ் புக் பண்ணிக்கலாம். என் வாழ்க்கை அழிஞ்சுக்கிட்டு இருக்கியா? ட்ரெயின்லயும் பஸ்ல ஏறி என்ன ஆசை போறீங்க? உங்களுடைய வாழ்க்கையை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த புதிய கலாச்சாரங்கள் கொஞ்சம் மாற்றப்பட வேண்டும். அறிவியல் கண்டுபிடிப்புகள்ல நிறைய விஷயம் இருக்கு, அனுபவிச்சுக்கோங்க, வேண்டாம்னு சொல்லல. ஒரு காலத்துல என்ன பண்ணுவாங்க, சண்டையை போட்டுட்டு 2 வருஷம் கூட பேசாம இருப்பாங்க. 2 வருஷம் பேசாம இருப்பாங்க. அவங்களுக்கு எனக்கும் ஆகல. ஓ, எத்தனை தண்டி வார்த்தை, ஒத்த வார்த்தை, இத்தனை பேர் முன்னாடி கட்டுப்பட்டாருல, பேச மாட்டேமாங்க. சண்டை ஓட்டு பேசாம இருந்தது அந்த காலங்க. சண்டை வந்துருமோன்னு பயந்துகிட்டு எவங்கிட்டையுமே பேசாம இருக்கமே, இது சங்கடம் இல்லைங்களா? இது சங்கடம் இல்லைங்களா? எல்லாரோடும் பேசி பழக வேண்டும். தங்கச்சி சொன்னாங்கல்ல, இந்த அண்ணன் கோச்சுக்குருவாரு, அந்த அண்ணன் கோச்சுக்குருவாருன்னு எல்லா அண்ணன் வீட்டுக்கும் போகணும்னு நினைக்கிறாங்க இல்லையா? அந்த நினைவு லட்சத்தில் ஒன்றாக மாறிவிட்டது. அந்த சந்தோஷம் எல்லா இடங்களிலும் தொடர வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய உடை கலாச்சாரம் கொஞ்சம் மாற வேண்டும், நம்முடைய உணர்வு கலாச்சாரம் மாற வேண்டும், நம்முடைய உணவு கலாச்சாரம் மாற வேண்டும். இந்த லேட்டஸ்டா ஒரே ஒரு செய்தி சொல்லி நான் என்னுடைய பேச்சை நிறைவு செய்யறேன். அந்த காலத்து பெண்களுக்கும் இந்த காலத்து பெண்களுக்கும் நிறைய வேறுபாடு இருக்குன்னு ரோகிணி சொன்னாங்க. ரொம்ப படிச்சுட்டாங்க, கை நிறைய சம்பாதிக்கிறாங்க, அதனாலதான் டே வாடா உட்கார்றா அப்படிங்கிறா. அதையும் ஏத்துக்கிடணும்ல. சரி, அதை கூட ஏத்துக்கலாம்.
பாலியல் வன்புணர்வும் வன்கொடுமையும் அதிகமாக்குதுல்ல. ஆனா அந்த காலத்து பெண்களுக்கு இல்லையே. நல்லா யோசிச்சு பாருங்க. மீனை காப்பாத்தணுமா பூனையை விரட்டணுமா நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த தவறு மாறி போச்சு. மீனை காப்பாத்தணுமா பூனையை விரட்டணுமான்னு யோசிச்சுக்கோங்க. பெண்கள் அவர்கள் நினைத்தது போல உடை சுதந்திரம் இருப்பது தவறில்லை. பார்ப்பவர்கள் கண்களில் எல்லாம் ஒழுக்க குறைவை ஏற்படுத்தக்கூடிய உடை கலாச்சாரம் இன்னைக்கு இருக்குது. பெண் அன்று சங்க காலத்து பெண் அச்சம், மடம், பயிர்ப்பு, நாணம் என்ற நான்கோடு இருந்தாள். இந்த நாளுக்கு உங்களுக்கு பொருள் மட்டும் சொல்லிட்டு அருமையான இந்த பட்டிமன்றத்தை நான் நிறைவு செய்யறேன். அண்ணனுடைய தீர்ப்புக்கு வழிவிடுறேன். அச்சம்ங்கிறது பயம் இல்லைங்க. மரத்தி முரத்தை வைத்துக்கிட்டு புலிய வரட்டுனவ. அச்சம்ங்கிறது பயம் இல்லை, எச்சரிக்கை உணர்வு. இங்க இடத்துல என்ன நடக்கும், என்ன நடக்கும், என்ன நடந்தாலும் நான் தயாராக இருப்பேன்ற எச்சரிக்கை உணர்வுக்கு பேரு அச்சம். இது பெண்களுக்கு இன்னைக்கு கொடுத்து வளர்க்கணும், விட்டுட்டோம். இது சங்கடம் தானுங்களே. நாணம்னா என்ன தெரியுமா? வெக்கம், வெக்கப்படணும். வைரம்ல வசவு, ஏதாவது ஒரு வசவு, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கம் இல்லைன்னு கேக்குறோம் பாத்தீங்களா? வெக்கம் இருக்கணும். யாரும் நம்மளை தப்பா சொல்லிருவாங்களோன்னு பழிக்கு நாணக்கூடிய வெட்கம் பெண்ணுக்கு இருக்க வேண்டும். அச்சம் இருக்க வேண்டும், நாணம் இருக்க வேண்டும். மூணாவது மடம்னா என்ன தெரியுமா? மடம்னா முட்டாள்தனம் இல்லை சகோதரர்களே. எல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் தெரியாத மாதிரியே அமைதியாக இருக்க வேண்டும். அந்த தன்மைக்கு பெயர் அடக்கம். அதுதான் மடம். இன்னைக்கு அது இல்ல. நீங்க ஒரு பேச்சுக்கு சொல்றேனே, கல்யாணம் ஆகி புள்ள போயிருக்கு, நிறைய படிச்சிருக்கா, ரோகிணி மாதிரி MBA எல்லாம் படிச்சுக்கிறா, உள்ள போறா, மாமியா படிக்காத மாமியா இருப்பா, அடியே இதை இதை இப்படி இப்படி வைக்கணுமடி, அப்ப தாண்டி உன் புருஷனுக்கு பிடிக்கும்னு சொல்றா. தெரியும், ஏற்கனவே சாம்பார் வைக்க தெரியாதா? 20 வருஷமா அவங்க வீட்டுல வைக்காத சாம்பாரா? அதெல்லாம் எனக்கு ஆல்ரெடி தெரியும்படி, நான் மாமியார்ட்ட சொல்ல முடியும்? சரிங்கத்த சரிங்கத்தன்னு தான் கேட்கணும். எல்லாம் தெரிந்திருந்தாலும் தெரியாதது போலேயே அடக்கமாக அமர்ந்திருக்கக்கூடிய தன்மைக்கு பெயர் மடம். இன்னொன்னு இருக்கிறது பாத்தீங்களா, பயிர்ப்பு. பயிர்ப்புனா என்ன தெரியுமா? பெண்ணுக்கான குணம் இதுங்க. இன்னைக்கு நம்ம பிள்ளைகள்கிட்ட சொல்லிக் கொடுக்க வழக்க தவறிட்டோம். தொடு உணர்வு. ஒரு பெண்ணை ஆண் தொடும் போது அவளுக்கு சில உணர்வுகள் இருக்க வேணும். இன்னைக்கு தொட்டா கூச்சமே இல்லாம போயிருச்சு. டச் ஸ்கிரீன் வச்சிருக்கோமா, தடவி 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 வெக்கம் இல்லாம போயிருச்சு. என்னை தொடுவது என் பிள்ளையா, என்னை தொடுவது என் நண்பனா, என்னை தொடுறது எங்க அண்ணனா, என்னை தொடுவது என் காதலனா, என்னை தொடுவது கணவனா, என்னை தொடுவது என் தாத்தாவா தகப்பனா, இது எவனுமே இல்லாம வேறவனான்னு தொட்ட உடனே கண்டுபிடிக்கக்கூடிய தன்மைக்கு பெயர் பயிர்ப்பு. அது இன்னைக்கு இல்லைங்களே. அதை விட்டுட்டு இது குட் டச், இது பேடு டச், என்ன விளக்கமாத்து டச்? பயிர்ப்பு தானே சொல்லி கொடுத்திருக்கணும் பிள்ளைக்கு. அச்சம்மடம் பயிர்ப்பு என்ற நாகரீகமான தமிழச்சிகள், எதற்கும் பயப்படாத மரத்தமிழச்சிகள், மரத்திகள் இல்லை என்பது வருத்தமாகத்தானே இருக்கிறது. இவ்வளவு காசு வச்சிருக்கோம், எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க, 100 பவுன் போடுறீங்க, அப்பா அம்மாவை போய் அனாதை இல்லத்துல விட்டுறீங்களே.
வெளிநாட்டுல இருக்கிறீங்க, தாத்தா செத்து போனா வீடியோ கால்லே அழுவுறீங்களே, எப்படிங்க சந்தோஷப்பட முடியும்? கொஞ்சம் சங்கடம் தானே. இந்த திருவிழா நாட்களிலே உங்கள் சகோதரி சங்கடத்தை மட்டும் சொல்ல விழவில்லை, இந்த விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக் கொள்ளுங்களேன். இந்த விஷயத்தை கொஞ்சம் மாத்திக்கிட்டு இன்னும் நம்மளுடைய பழைய வாழ்க்கைக்கு திரும்பி போவோமே. விட்டுவிட்ட விவசாயத்தை பிடித்துக் கொள்ளுங்கள், விட்டுவிட்ட உறவு முறைகளை பிடித்துக் கொள்ளுங்கள், விட்டுவிட்ட கலாச்சாரங்களையும் தமிழர்களுக்கான பண்பாடுகளையும் பிடித்துக் கொள்ளுங்கள். நிறைய இருக்கிறது, நிறைவாக இல்லையே என்ற ஒரு சின்ன வருத்தம் எனக்கு இருக்கிறது, அது சங்கடமாக தோன்றுகிறது என்று கூறி வாய்ப்பளித்த நல்லவர்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேரன்பிற்குரிய பெரியோர்களே, பட்டிமன்றம் நிறைவு பெற்றுவிட்டது. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த ஒரு சிக்கலான சூழ்நிலையிலும் கொஞ்சம் பேர் இருந்து கேட்டீங்க. அந்த இருந்து கேட்டவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்று சொன்னால், பட்டிமன்றம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. மேடையிலே ஒருவர் தனியாக பேசிக் கொண்டிருந்தால் எவ்வளவு சங்கடம் வருமோ, அதுபோல கீழே இருப்பவர்கள் சரியாக கேட்கவில்லை என்று சொன்னாலும் அந்த சங்கடம் வந்துவிடும். ஆனாலும் இருந்து கேட்டீர்கள், அவர்களுக்கு எங்களுடைய மனப்பூர்வமான நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்லுகிறோம். இப்பொழுது தீர்ப்பு ஒன்றும் இல்லை, பெரிய விஷயம் இல்லை, ஒரு 10 நிமிஷம் தான். ரொம்ப அழகா 4 பேர் பேசுனாங்க. 4 பேர் பேசும்போதும் நல்லா கவனிச்சுக்கிட்டு இருந்தீங்க. ஆனா நம்ம மனசுக்குள்ள நமக்குன்னு ஒன்று இருக்கும். அந்த ஒன்று என்னது? ஏன்னா காதலர் ஒருவர் கருத்தொருமித்து ஆதரவு பெற்றது இன்பம் என்று சொல்லப்பட்ட காலம் இன்றைக்கு மாறி போயிருக்கிறது. கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஒரு காலத்துலலாம் சொந்த அத்தை மகளா இருப்பா, காதலை சொல்ல முடியாது, I love you சொல்ல முடியாது, ஐ டூ லவ் you சொல்ல முடியாது, 3 லவ் சொல்ல முடியாது, 4 லவ் you சொல்ல முடியாது. சொந்த அத்தை மகள் கட்டிக்க போற உள்ள வீட்டில் ஆள் இல்லாத நேரம் பார்த்து இவன் பையன் வீட்டுக்கு போவான். போய் அக்கா அப்படின்னு கூப்பிடுவான். அந்த பிள்ளை டக்குன்னு வெளியே ஓடியாரும். ஓடியாந்து அந்த கதவு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறோம். பாதி பாதி முகம்தான் தெரியும், பாதி முகத்தை மறைச்சுக்கிறோம். பாதி முகத்தை மறைச்சுக்கிட்டு வீட்டில் அம்மா சந்தைக்கு போயிருக்கு, மாமா இல்லையா, மாமா தோட்டத்துக்கு போயிருக்காரு. அப்ப யார் இருக்கிறது வீட்டில்? நான் மட்டும்தான் இருக்கேன். கொஞ்சம் தண்ணி கொடுக்கறது. அந்த பிள்ளை தண்ணியை கொடுக்கும். தண்ணியை கொடுத்தனே கையை தொட்டும் தொடாமல் வாங்குவேன். விழுந்தடிச்சு அப்படின்ட்டு அதை வாங்கிக்கிட்டு சொல்லுவேன், ஏன் பிள்ளை ஒரு சின்ன சந்தேகம் கேட்கட்டா உன்கிட்ட? என்ன மாமா என்ன சந்தேகம்? இல்லை கொல்லனால எனக்கு ஒரு சந்தேகம் இல்லை. சரி கேளு மாமா என்ன சந்தேகம் அப்படின்னு அங்கிட்டு திரும்பிக்கிட்டு பேசும். அப்போ அவன் சொல்லுவான், பொம்பளை பிள்ளைகளுக்கு முன்கோபம் ஜாஸ்தியா ஆம்பளை பிள்ளைகளுக்கு முன்கோபம் ஜாஸ்தியான்னு கேட்டேன். அதுக்கு அந்த பிள்ளை சொல்லிச்சு, மாமா நாங்கெல்லாம் பூமாதேவியின் அம்சங்கள், பொறுமையின் சிகரங்கள், எங்களுக்கு கோபமே வராது. நீங்க தான் ஆம்பளைகளுக்கு தான் விசுக்குன்னு கோவம் வரும், முனிமுக்குள்ள கோவம் இருந்துச்சு. நான் அவன் ஆம்பளை சொன்னேன், சும்மா இருமா அதெல்லாம் இல்லை, பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் முன்கோபம் ஜாஸ்தி. சும்மா இருங்க மாமா, உங்களுக்கு தான் விசுக்குன்னு முனிமுக்குள்ள கோவம் வரும், நான் வேணா உங்களுக்கு தான் கோவம் வருதுன்னு நிரூபிச்சு காட்டா, எங்க நிரூபிச்சு காட்டுக்கு மாமான்னுச்சு. இவன் பக்கத்தில் ஓடியான், விசுக்குன்னு கட்டி பிடிக்க போயிட்டான். அந்த பிள்ளை கோபம் தலைக்கேறிக்கிருச்சு, செரு பிஞ்சு போகும், விளக்க பார்த்து எடுத்து விளக்க வெட்டி வெட்டி அடிச்சு போடுவேன், எங்க அண்ணன் செஞ்சா வெட்டி அடிச்சிருவேன், எங்க அப்படி செஞ்சா போச்சு போடுவேன் அம்மத்துக்கு அடிச்சு. நம்மால் சொன்னேன், சொன்னல்லம்மா சொன்னல்லம்மா, பொம்பளை பிள்ளைகள் தான் முன்கோபம் ஜாஸ்தி, நீ வேணும்னா என்னைய கட்டி பிடி பார்ப்போம், எனக்கு கோவம் வருதான்னு பார்ப்போம் முடியா. அந்த பிள்ளை சொல்லிட்டு போமாமா நீ அப்படின்னு ஓடியே போயிடுச்சு. இப்படி காதல் சொன்ன காலம் இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு பையன் வர்றேன், அடிச்சு நொறுக்கிருக்காங்க, இன்ட்டு மைனஸ் பிளஸ் வகுத்தல் கழித்தல் அத்தனையும் போட்டு வரேன். என்னடா அப்படி வந்திருக்க? ஐயா வணக்கம். யாரா நீ? என்ன தெரியலையா ஐயா? நான் தான் ஐயா சுப்பிரமணி. என்னடா சுப்பிரமணி இப்படி வந்திருக்க? காதலிக்கிறது தப்பாங்கயா? காதலிக்கிறது தப்புன்னு எவன்டா சொன்னது? காதலும் வீரமும் இருவரும் பண்பாடுகள்ரா. ஐயா உங்களுக்கு தெரியுது, நீங்க தமிழ் படிச்சவர், அந்த பொண்ணோட புருஷனுக்கு தெரியலங்கன்றான். அவன் எப்படி காதலிச்சிருக்கான் பாருங்க, இன்னொருத்தனோட பொண்டாட்டியை காதலிச்சிருக்கான். அப்படி சிக்கல் வருது. இப்படிப்பட்ட காலத்துல தான் நம்ம இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எல்லாம் மாறி போச்சு. ஒரு காலத்துல குழாயடி சண்டைகள் இருந்துச்சு. குழாயடி சண்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தெருவில் மூலையில ஒரு சண்டை இருக்கும். அந்த குழாய் அதுல பானைகளை வச்சுக்கிட்டு தண்ணி பிடிக்கிறோம்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சு மல்லு கட்டி வம்ச வரலாறே ஓடும். அதுல எல்லாம் ஓடி முடிஞ்ச பிறகு தம்பி போகுதுன்னு பாக்குறேன், இல்லை நல்லா கேட்டு பிடி வேண்டுவாங்க. இன்னைக்கு அதெல்லாம் மாறி வீட்டுக்கு குழாய் வந்துருச்சு. இந்த மாற்றங்கள் வந்துருச்சு, எவ்வளவோ மாற்றங்கள் வந்துருச்சு. இன்னைக்கு உண்மையிலே அடிப்படையில் யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா சின்ன சின்ன சங்கடங்கள் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. பண்பாடு மாறி இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. கலாச்சாரம் மாறி இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. நாகரிகம் மாறி இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த மாற்றங்களால் நாம் சந்தித்தது எக்கச்சக்கமான நன்மைகளை சந்தித்து இருக்கிறோம். ஏன்னு சொன்னா நமக்கு அப்பா எத்தனை பேர் படிச்சவங்கன்னு கேட்டோம்னு சொன்னா இல்ல. பாட்டையா நம்ம தாத்தேன் சியா பெரிய மனுஷன் படிச்சிருக்காங்களா? இல்லவே இல்லை. ஆனா இன்னைக்கு நம்ம வீட்டில் எத்தனையோ படித்தவர்கள் இருக்கிறார்கள், எல்லோருக்கும் கல்வி கிடைத்திருக்கிறது, எல்லோரும் அரசு பணியில் இருக்கிறார்கள், மிகச்சிறந்த வேலைகளில் இருக்கிறார்கள் என்றால் இன்றைக்கு நமக்கு அந்த கல்வி, அந்த மிகப்பெரிய வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது.
அன்னைக்கு உடுத்துறதுக்கு கட்டிக்கிறதுக்கு கூட பெரிய நிறைய துணிமணிகள்லாம் கிடையாது. 3 நேர சாப்பாடு கிடையாது. ஒரு நேரம் சாப்பாடு தான், சுட சுட. சாயந்தரம் ஒரு நேரம் தான். அதுவும் சோளக்களியா இருக்கும், இல்லாட்டி கேப்பக்களியா இருக்கும், இல்லாட்டி கம்பங்களியா இருக்கும். அது உருண்டை திரட்டி அந்த அம்மியில வச்சிருப்பா, அம்மியில வச்சிருப்பா. அதை புளிச்சையில் ஊற போட்டு மறுநாள் காலையில் அதை வச்சுட்டு பள்ளி காட்டுக்கு எடுத்து போயிடுவாங்க. அதை குடிச்சிட்டு பொலிசாய் வந்து சோறாக்குவேன். சுட சுட ஒரு நாள் சோறு. தீபாவளி, தைப்பொங்க, ஆடி அன்னைக்கு தான் நெல்லுச்சோறு. இன்னைக்கு அப்படி இருக்கா? மாற்றங்கள் வந்து போச்சு. குறைஞ்சது எல்லாரும். ஏன் மதுரையில வந்த மகாத்மா காந்தி போட்டிருந்த கோட்டையும் சூட்டையும் கழட்டி போட்டு போனார். மகாத்மா காந்தி மதுரையில வந்ததே கோட்டு சூட்டோட வந்தார். லண்டன்ல பாரட்ல பட்டம் படிச்சவர். அவர் இந்த மதுரைக்கு வந்ததே போட்டிருந்த கோட்டை சூட்டையும் கழட்டி போட்டு போனார். ஏன் தெரியுமா போட்டிருந்த கோட்டை சூட்டையும் கழட்டி போட்டு போனாரு? இங்க வந்து பார்த்தா எல்லாரும் இடுப்புல ஒரு துண்டையும் தோல்ல ஒரு துண்டையும் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்னடா என் தேசத்து மக்கள் இப்படி இருக்காங்க கேட்கும்போது எல்லாம் இவர்களுடைய ஆடையே அவ்வளவுதான் என்று சொன்ன போது அவர் அத்தனை பேருக்குமே என்ன செஞ்சாருன்னு சொன்னா, அன்றைக்கு அவர் நான் போட்டிருந்த கோட்டையும் சூட்டையும் கலத்தி போட்டு என்றைக்கு இந்த தேசத்து மக்கள் என்னை போல் ஆடை உடுத்துகிறார்களோ அது வரைக்கும் நான் அவர்களைப் போல் உடுத்துவேன் என்று சொல்லி போட்டிருந்த கோட்டை சூட்டியும் கலத்திட்டு போனாரு. அப்படித்தான் நம்ம ஆடை. அன்னைக்கு பசும்பொன் தேவர் அவர்கள் நம்ம குற்றப்பரம்பரை சட்டம் நம்ம பூராமேவும் காலையில ஆச்சுன்னா கையெழுத்து, சாயந்தரம் ஆச்சுன்னா 5 மணி ஆச்சுன்னா கருமாத்தூர் ஸ்டேஷன்ல போய் கையெழுத்து போடணும். செக்கானூர்ல இருந்து கருமாத்தூருக்கு வரணும்னா பாஸ்போர்ட் வாங்கி வரணும். கருமாத்தூர்ல இருந்து உசிலம்பட்டி போறோம்னா பாஸ்போர்ட் வேணும் நமக்கு. செக் போஸ்ட் மாதிரி நிப்பாட்டி நிற்பான். ஆம்பளை பூரா போலீஸ் ஸ்டேஷன்ல படுத்திருக்கணும். அதை நம்முடைய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் மிகப்பெரிய போராட்டத்துக்கு பிறகு நம் மேல் இருந்த அந்த குற்ற பரம்பரை சட்டம் என்ற கைரேகை சட்டத்தை நீக்கினாரே, அது அந்த மாற்றம் நம்மை எல்லாம் மனிதர்களாக மாற்றியது. அதுக்கு மாதிரி விலங்குகளைப் போல அடிமையை போல எங்க போனாலும் வீட்டுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல கிடக்க வேண்டிய ஒரு கட்டாயம், பயந்து கிடக்க வேண்டியிருந்துச்சு. அந்த மாற்றம் மிகப்பெரிய மாற்றம் இல்லையா? நம்முடைய சமுதாயம் எவ்வளவு பெரிய முன்னேற்றங்களை இன்றைக்கு சந்தித்திருக்கிறது. கல்வியில நமக்கு என்னன்னு தெரியாது. அந்த கல்வியை கொண்டு வந்து முத முதல்ல பிரிட்டிஷ்காரன் கல்லர் ரெக்கமெண்டேஷன் ஒன்று ஆரம்பிச்சு நமக்கு கல்வியை கொடுத்தான். பெருங்காமநல்லூர் கல்லுவ கலவரம் எல்லோருக்கும் தெரியும். அது எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் உண்டாக்கியது. கிட்டத்தட்ட 22 பேர் துப்பாக்கி சூட்டி அங்கேயே இறந்து போனாங்க. அதுக்கு பிறகுதான் இந்த கல்லர் ரெக்கமெண்டேஷன் வந்துச்சு. அவ்வளவு பெரிய அன்றைக்கு கல்வி வந்த பிறகு இன்றைக்கு நம்முடைய நாட்டில் நம்முடைய சமுதாயத்தில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது.
எவ்வளவு பெரிய சங்கடங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தவர்கள், ஒரு இருட்டுக்குள் வாழ்ந்து கொண்டிருந்தோம் இல்லையா? அதையெல்லாம் மாற்றி நம்முடைய பசும்பொன் தேவர் அவர்கள் இத்தகைய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு சமுதாயமாக, அன்னைக்கு ஆற்றல் என்னைக்கு குறவில்லை, நம்மளை கண்டு அஞ்சியவர்கள் உண்டு, நாயக்கர்கள் அஞ்சி இருக்கிறார்கள் இல்லையா? அது அடுத்து எல்லோருமே அஞ்சி இருக்கிறார்கள். எல்லோருமே நம்மளுக்கு அஞ்சிதே நமக்கு பல்வேறு பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார்கள். அதுல எந்தவித மாற்றமும் இல்லை. ஆனால் இன்றைக்கு அந்த மாற்றங்கள் எல்லாம் வந்திருக்கிறது. அந்த மாற்றங்களின் விளைவாக நாம் இன்னைக்கு நாங்கள் வந்திருக்கேன்னு சொன்னா அது காரணம் என்னுடைய அருமை நண்பர் தெய்வம் அவர்கள். நான் பல்கலைக்கழகத்தில் படிக்கும்போது அவர் 1988 பணியில் இருந்தார். அதனால சின்ன சின்ன சங்கடங்கள் இருக்கும். பசும்பொன் தேவர் அவர்கள் எல்லாம் பெண்ணுக்கு எவ்வளவு பெரிய மரியாதையை கொடுத்தார். நம்ம சமுதாயம் என்னைக்குமே பெத்த கட்ட மனைவியை தவிர மற்ற எல்லாரையுமே தாயாக பார்க்கக்கூடிய ஒரு சமுதாயம். அதை கற்றுக் கொடுத்தவர் பசும்பொன் தேவர் அவர்கள். பர்மாவுக்கு அவர் போறார், அங்க வரவேற்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு பெண்களை எல்லாம் கூட்டு வந்து அவருடைய தலைமுடியை விரிச்சு அது மேல நடக்க சொல்றாங்க. சவரி அந்த தலையில இருக்கக்கூடிய முடியை பூரா விரிச்சு அதில் நடக்க சொல்றாங்க. அவர் பார்த்தாரு, இது என்னையா புதுசா இருக்கு, எங்க நாட்டு வழக்கம், பெண்களுடைய தலைமுடிகளை விரித்து அதன் மேல் நீங்கள் நடந்து செல்ல வேண்டும், அதுதான் நாங்கள் உங்களுக்கு கொடுக்கிற மரியாதைன்னு சொன்னாங்க. சம்மதிக்க மாட்டேன்ட்டாரு. இதையெல்லாம் மாற்றுங்கள், இல்லையெல்லாம் நான் இப்படியே திரும்பி ஏரோப்ளான்ல ஏறி எங்க ஊருக்கு போறேன்ட்டார். வேணாம்ட்டார். அப்படிப்பட்ட பெண்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த சமுதாய சேர்ந்தவர். சரியா? அதே மாதிரி அவருக்கு சின்ன வயசு போட்டாக்களை பார்த்தீங்கன்னு சொன்னா, பசும்பொன் தேவருடைய போட்டாக்களை பார்த்தீங்கன்னு சொன்னா நல்ல கம்பீரமா மீசை வச்சிருப்பார், அற்புதமான மீசை வச்சிருப்பார். அவர் இப்போ பழைய புகைப்படங்கள் இருந்தா பாருங்க, அதுல மீசை இருக்கும். அந்த மீசை எடுத்த வரலாறே ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இந்த ஒரு நிமிஷம் ஒரு மீசை எடுத்த வரலாறு. திருவனந்தபுரத்துக்கு அவர் விருந்தினராக போயிருக்கிறார் ஒரு நிகழ்ச்சிக்கு. இரவு 12 மணி இருக்கும். அவர் தங்கி இருக்கக்கூடிய அந்த அறையிலே கதவை தட்டுகிறார்கள். யாருன்னு கதவை திறந்து பார்த்தா ஒரு இளம் பெண், ஒரு அழகான பேரிளம் பெண் ஒருத்தி நிற்கிறாங்க. அந்த பெண்ணை பார்த்து, யாரம்மா நீங்கள் இந்நேரத்தில் வர்றீங்க? நான் அந்த நாட்டினுடைய திருவிதாங்கூர் சமஸ்தானத்தினுடைய இளவரசி, உங்களை சந்திப்பதற்காக வந்திருக்கிறேன். அப்படி என்னம்மா அவசரம், காலையில் சந்தித்திருக்கலாமே. இல்ல, உங்களை இப்பயே பார்க்கணும் நான். ஏன் என்னை எப்பயே பார்க்கணும்? இல்லை, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அப்படி என்னம்மா இந்த உடம்புல உனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்? இந்த மீசை ஒன்று போதாதான்னுச்சு. மறுநாள் காலையில் மீசை எடுத்தவர் அவர். மறுநாள் காலையில் அந்த ரூமை விட்டு வெளியே வரும்போது மீசை எடுத்தார். அப்படிப்பட்ட ஆன்மீகத்தையும் தேசியத்தையும் தனது இரு கண்களாக போற்றிய அந்த தேவர் திருமகனாகத்தான் இன்றைக்கு நமக்கு மிகப்பெரிய வாய்ப்பும் வசதிகளும் பெருகி இருக்கிறது. நம்ம பகுதியிலே அவருடைய பெயரிலே ஒரு கல்லூரி இருக்கிறது என்று சொன்னால், நம்ம பகுதியிலே இன்றைக்கு ஒரு பெரிய பல்கலைக்கழகம் இருக்கிறது என்று சொன்னால், நாம் படிப்பதற்கும் பல்வேறு துறைகளிலே ஜொலிப்பதற்கும் உண்டான வாய்ப்புகளையும் வசதிகளையும் திறந்து வைத்தவர் அவர்.
அது மட்டுமல்ல, இன்றைக்கு எவ்வளவோ மாற்றங்கள், எத்தனையோ மந்திரிமார்கள் வந்து விட்டார்கள், எத்தனையோ ஆட்சி அதிகாரங்களை பெற்றக்கூடியவர்கள் வந்திருக்கிறார்கள். இவ்வளவு மாற்றங்களும் கல்வியினால் வந்தது. அதையெல்லாம் நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டோம். அடுத்து வருகின்ற தலைமுறையும் சின்ன சின்ன சங்கடங்கள் இருக்கும். வரும்போது எல்லாருமே சில நிலைமையில சிக்கல் இருக்கும். அதனால அடுத்து வரக்கூடிய அத்தனை சமுதாயத்தையும் நாம் கட்டி காக்க வேண்டிய பொறுப்பு பெரியவர்களுக்கும் மூத்தவர்களுக்கும் பெரியோர்களுக்கும் உண்டு. அந்த சிந்தனைகளை அவர்களை சொல்லி அவர்களை வளர்த்தெடுக்க வேண்டும் என்று சொல்லி நிச்சயமாக சின்ன சின்ன குறைபாடுகள் சங்கடங்கள் இல்லாமல் இல்லை வாழ்க்கை. ஆனால் இந்த பெருகி வரும் மாற்றங்களோடு நாம் கலந்து கொண்டு தொடர்ந்து ஓடினால்தான் மிகச்சிறந்த வெற்றியை அடைய முடியும். எத்தனையோ காலங்கள் மாறி வந்திருக்கிறது. எல்லா காலங்களிலும் மனிதன் மாற்றங்களை சந்தித்துக் கொண்டு வந்திருக்கிறான். அந்த மாற்றங்களை சந்தித்துக் கொண்டு வரும்பொழுதுதான் அந்த வெற்றிகளோடு சேர்ந்து அவன் வாழ முடியும் என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பை நல்கிய செட்டிகுளத்தைச் சேர்ந்த இருளப்பசாமியினுடைய திருவிழாவை சிறப்பாக கொண்டாடி கொடுக்கிற நான்கு தகப்பன் வகையறாக்களுக்கும் ஊர் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் நண்பர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நீங்க பேசுங்க. கடாயப்பட்டியை சேர்ந்த மாரியம்மாள் ஐயாவை பொண்டாட்டி எங்க இருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கடாயப்பட்டியை சேர்ந்த ஐயாவை பொண்டாட்டி மாரியம்மாள் எங்கிருந்தாலும் செட்டிகுளம் மந்தைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.